அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சி புதுப்பேட்டை மீனவன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பரங்கிப்பேட்டைக்கு வந்திருக்க மீன்களோட விலையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம்.
இன்னைக்கு நூற்றி ஐம்பது ரூபா.
இது சூறை இரநூத்தி முப்பது ரூபா ஒரு கிலோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மீனோட பேர் கண்டல், மஞ்சள் கண்டல்.
ஆமாம்,
இது ஒரு கிலோ முந்நூற்றம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன ரேட்டு இது?
சின்னது பெருசு எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
ரேட்டு
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கண்டல், இது ஒரு கிலோ முந்நூற்றம்பது ரூபா தான். இது எல்லாமே ரெண்டு கிலோவுக்கு மேலே உள்ள சைஸில் இருக்குது.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வாய்ப்பு.
வஞ்சிரம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூணு பீஸ் வஞ்சிரமும் சேர்த்து முந்நூறுரூபா தான். இது மூணு வஞ்சிரமும் சேர்ந்து எழுநூறு கிராம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெக்கட்டை நானூறுரூபா ஒரு கிலோ. இன்றைக்கி இவ்வளோ நாளாக இரநூத்தம்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் விற்றுச்சு, இன்றைக்கி நானூறுரூபா.
வெக்கட்டை என்ன ரேட்டு? முந்நூறு.
அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா செலம் தான் இரநூத்தி எண்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிலோ இரநூத்தி எண்பது.
இது முந்நூறுவாயா? இரநூத்தி எழுபது ரூபா போல். இரநூத்தி எண்பது,
அடுத்ததாக சின்ன கண்டல் இரநூத்தம்பது.
இரநூத்தி இருபது போட்டு விட்றாண்டே தான்.
கிளுசை நூற்றி பத்து ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மீனோட ரேட்டு இன்னைக்கு எழுபது ரூபா.
இவ்வளோ நாளாக எழுபது ரூபா எண்பது ரூபா விற்றுட்டு இருந்த கிளுசை தான் இன்றைக்கி நூற்றி பத்து ரூபா.
எங்கள் பெரியம்மா நூற்றி பத்து ரூபான்னு விற்பாங்க, யாரும் வாங்காதீங்கன்னு சொல்லி.
அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நண்டு, பெரிய சைஸ் நண்டு ஒரு கிலோ எல் சி முந்நூறுரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
நண்டு எல்லாமே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய சைஸ் நண்டு.
பெரிய சைஸ் தான் பாருங்கள், முந்நூறுரூபா ஒரு கிலோ.
நம்மளுக்கு வீடியோவில் சின்னதாக தெரியும்.
அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பூங்கரவா ஒரு கிலோ முந்நூறுரூபா. பக்கத்தில் இருக்கிறது கரவா, அது ஒரு கிலோ நானூற்றி எண்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கரவா, நானூற்றி எண்பது ரூபா ஒரு கிலோ.
இந்த பாருங்க, இந்த மீனோட கண்ணு இந்த கலர்ல ஆயிடுச்சு.
இதோ பாருங்கள், இந்த பன்னி மீன் வீணாக போயிடுச்சு, அதனால் அதை நான் ரேட்டு கேட்கவே இல்லை, வந்துட்டேன்.
ஏங்க
டேமேஜ் ஆன மீன்லாம் ரேட்டு கேட்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இந்த மீன் ஒரு கிலோ முந்நூற்றம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். நண்டு, நண்டோட ரேட்டு ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். கனவா ஒரு கிலோ நூற்றி பத்து ரூபா. முட்டை கனவா ஃப்ரெண்ட்ஸ், இது நூற்றி பத்து ரூபா. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா பன்னி மீன் இருக்குது, இது ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா.
என்ன ரேட்டு?
கெண்டை, பெரிய சைஸ் கெண்டை ஃப்ரெண்ட்ஸ், இரநூத்தம்பது ரூபா.
பெரிய கண்டை இரநூத்தி ஐம்பது ரூபா. காணாங்கத்த
காணாங்கத்தை இரநூறுபா ஒரு கிலோ. பெருசும் இரநூறுபா தான், சின்னதும் இரநூறுபா தான்.
ஏன் மொத்தமாக இரநூறுவான்னு சொல்ல வேண்டியது தானே?
அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாக் கலர் இறால் இருக்குது, பெரிய சைஸு, இது ஒரு கிலோ நானூற்றம்பது ரூபா.
என்ன ரேட்டு?
காக்கா ஒரு கிலோ எழுநூறுபா. இந்த நண்டு இதுவும் முந்நூறுரூபா தான்.
முந்நூறுரூபா.
யூடியூப்ல போட்டு விடு, இறாலை மட்டும் நூத்தி ஐம்பது ரூபான்னு போட்டு விடு. அங்க சண்டைக்கு முள்ளு எடுத்து போறியா?
வாழை மீன் ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ.
புதுப்பேட்டை மீனவன்
கருவாழை
ஒரு கிலோ ஐயா, இன்னும் கூட பெருசா பேர் ஒரு கிலோ.
ஆ ஆ
இது கொஞ்சம் பெரிய சைஸ் வஞ்சிரம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிலோ எழுநூறுபான்னு சொன்னாங்க.
அது ரெண்டு கிலோ கிட்ட இருக்கணும். என்ன ரேட்டுக்கா?
வாழை நூறுரூபா, சாவாழை நூறுரூபா.
நூறுரூபா. என்ன ரேட்டுக்கா?
முந்நூறுவா முந்நூறுவா.
அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கிரால், எல்லாமே உயிரோடு இருக்குது, ஒரு கிலோ முந்நூறுரூபா. பெரிய சைஸ் சிங்கிராலாம் ரேட்டு அதிகமாக போகும் ஃப்ரெண்ட்ஸ்.
சிங்கரால் எடுங்க எடுங்க எடுங்க.
இது எல்லாமே சின்ன சைஸ்.
ஆ
இது சின்னதாக இருக்கிறதுனால தான் ஒரு கிலோ முந்நூறுரூபாய்க்கு தராங்க, இல்லைன்னா நம்மளால் வாங்கவே முடியாது.
அது அது பறிக்க போடண்ணா.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சேகரண்ணன் போட்டு அப்போ தான் வந்து மீன் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
வரி காக்கான் கூட எல்லாம் நீங்கள் சொல்கிறதான் பேர்.
அவங்க போட்டில் வந்திருக்க மீன் தான் இது.
எல்லாம் கலந்து போட வேண்டியதுண்ணா.
அவங்க போட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விலை மீன் நானூற்றி
பக்கத்துலயே கடை போட்டா இல்லை, நான் வாங்க போகிறேன்.
ம் உங்கள் விருப்பத்துக்கு பேரை வச்சிட வேண்டியது.
தொண்ணூறுரூபா போணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ரெட் கலர் ஃபிஷ் தான் செம்பன்னின்னு சொல்லுவாங்க. அது இன்றைக்கி ஐநூற்றி பன்னெண்டு ரூபா ஏலம் உடஞ்சி.
மவனும் ஒன்று தானே கிடக்கு.
நானூற்றி ஐம்பது ரூபா யா யார் கேள்விக்கு?
எவ்வளோ பில்லுன்னு நமக்கு தெரியாது.
மவனும் என்ன வேலை சொல்கிறேன்?
யாருக்கு கேட்டுக்கா?
எப்போவுமே செம்பன்னி முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா தான் விற்கும்.
ஃபோனில் கேட்டுக்கிறாங்களா?
ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல,
வேலை
நானூற்றி அறுபது ரூபா.
இவ்வளோ ரேட்டு
வச்சாதான் நான் விட முடியும்.
நானூற்றி அறுபதா?
ஐநூற்றி பன்னெண்டு ரூபா.
எண்பத்தி நாலு எண்பத்தி நாலு
என்ன விலை கட்டிட்டு உட்காந்துக்கிறான் போ.
அடிங்க அடிங்க.
எண்பத்தி நாலு
அவங்க உங்களுக்கு அடிக்கிறாங்க, நீங்கள் அவங்களுக்கு அடிக்கிறீங்க, மாற்றி மாற்றி.
அவருக்கு இன்றைக்கி அதிகமாக விலை மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருந்து.
போடுற பில்லு எண்பத்தஞ்சு.
மற்ற மீன்லாம் எல்லாம் குறவு தான்.
இங்கே அடிக்க சொல்லு.
நானூற்றி எண்பத்தஞ்சு
ரீச் ஆக மாட்டுதா?
விலை மீன் மட்டும்தான் இன்றைக்கி நானூற்றி தொண்ணூறுரூவா.
நானூற்றி எண்பத்தஞ்சு நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று நானூற்றி தொண்ணூற்றி ஒன்று.
விலை கம்மி தான். எப்போ ஐநூற்றம்பது ரூபா விற்கும். கறவை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு பீஸ் இருக்குது. இது எல்லாமே குழுவி ஃப்ரெண்ட்ஸ்.
இருந்தா இப்படி வேற.
பாருங்க.
ஆ பார்த்துட்டோம்.
குழுவி ரேட்டு இன்றைக்கி ஒரு கிலோ முந்நூற்றி முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். மூணு கிலோ சைஸுக்கு மேலே உள்ளது முந்நூற்றி முப்பது ரூபா. கொஞ்சம் சின்ன சைஸ் குழுவிலாம் இரநூறுபா.
ம் சரிண்ணா.
ஆமாம், முந்நூற்றி அறுபது எல்லாம் எனக்கு பண்ணி மட்டும் ஒன்று.
இப்போ பாருங்கள், இதுதான் குழுவி பாக்ஸில் எடுத்து வச்சுருக்காங்க.
ஆமாம், முந்நூற்றி அறுபது. பத்து கிலோ என்ன மதியம்? நானூற்றி எழுபது.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த குழுவி ஒரு கிலோ எழுபது ரூபா எண்பது ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ் விற்றுச்சு. இன்றைக்கி பார்த்தா முந்நூற்றி முப்பது ரூபா விற்கிது. எதனால் இவ்வளோ ரேட்டு போகுதுன்னு எனக்கே தெரியல. அதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஐநூறுரூவா விற்ற பன்னி மீன் இன்றைக்கி நானூற்றம்பது ரூபா தான் விற்கிது. அதோட ரேட்டு மட்டும் ஏறவே இல்லை. ஆனால் குழுவியோட ரேட்டு மட்டும் இவ்வளோ ஏறி இருக்குது. இதுக்கான காரணம் யாராலையும் சொல்ல முடியல.
அஞ்சு அறநூறு.
அறுபது ரூபாய் அது அஞ்சு
அதெல்லாம் சின்ன.
இது சேனா மீன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிலோ எழுபது ரூபா.
அம்மா புடி வாங்க.
இங்கே வாங்கின குழுவியை தான் இங்கே தூக்கி தூக்கி போடுறாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் தான் நான் ஆல்ரெடி சொன்னேன், ஐநூற்றி பன்னெண்டு ரூபா ஒரு கிலோ.
அம்மா ஆண்டவன்.
இது காலையிலேயே வந்த போட்டுக்கெல்லாம் ஒரு கிலோ நானூறுரூவான்னு தான் வாங்கினாங்க.
எண்பத்தஞ்சு தொண்ணூறு தொண்ணூறு இரு, என்ன ஏழை ஒன்றுங்க.
ஆனால் இந்த லாஸ்ட்டாக மட்டும்
தொண்ணூறு
ஏழை முடிச்சம்பா என்ன அண்ணா.
ரேட் ஏறிடுச்சு திடீர்னு.
தொண்ணூத்தஞ்சு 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 தொண்ணூத்தஞ்சு
என்ன காரணம்னு தெரியல. ஐநூற்றி பன்னெண்டு ரூபா.
ஊசி எல்லாம் எடுத்து அவங்கள்ட்ட கூட அரிக்கு வெட்டி எடுத்துட்டு போவாங்க.
முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நானூறு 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 நானூத்தஞ்சு நானூற்றி அஞ்சு நானூற்றி அஞ்சு நானூற்றி அஞ்சு நானூற்றி அஞ்சு நானூற்றி அஞ்சு நானூற்றி அஞ்சு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க ஏதாவது நம்மகிட்ட குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கொஞ்சம் திருத்திக்க ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எனக்கு எடிட்டிங் அவ்வளோவா பண்ண தெரியாது. என்னை நேரில் பார்க்குறவங்க
தம்பி,
நானூற்றி அஞ்சு
எல்லாமே வீடியோ சரியில்லை, கிளியர்
நீ கேட்டவள வந்து
அவங்க இருபது ரூபாய்க்கு கேட்குறாங்க, முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு.
இல்லை, டக்குன்னு ஃபினிஷ் பண்ணாமலே முடிச்சிடுற,
நானூற்றி அஞ்சு
ஆ இருக்கா இருக்கா.
ஏன் அப்படி பண்ணுற அப்படின்லாம் கேட்குறாங்க. பார்க்குற உங்களுக்கு ஏதாவது
மதன மூணு மதன் கூட போட தர மாதிரி.
ஹலோ.
குறைகள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதுக்கு அது போதும்.
நன்றி.